110 ரன்ஸ். காற்றில் பறந்த 27 வருட மானம். 2023க்கு பழி தீர்த்த இலங்கை. கம்பீர் தலைமையில் இந்தியா இரட்டை அவமான தோல்வி. இலங்கைக்கு எதிரான முதல் ஒருநாள் cricket போட்டியை சமன் செய்த இந்தியா இரண்டாவது போட்டியில் 32 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில் இத்தொடரின் மூன்றாவது போட்டி ஆகஸ்ட் 7ஆம் தேதி கொழும்பு நகரில் நடைபெற்றது. அதில் டாஸ் வென்ற இலங்கை முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய அந்த அணி 50 ஓவரில் போராடி 248 ரன்கள் எடுத்தது. அந்த அணிக்கு அதிகபட்சமாக பதும் நிசாங்கா 45, அவிஸ்கா பெர்னாண்டோ 96, குசால் மெண்டிஸ் 59 ரன்கள் எடுத்தனர். இந்தியா சார்பில் அதிகபட்சமாக அறிமுக வீரர் ரியான் பராக் 3 விக்கெட்டுகள் எடுத்தார். அதனைத் தொடர்ந்து 249 ரன்களை துரத்திய இந்திய அணிக்கு மீண்டும் திண்டாட்டமாக விளையாடிய துணை கேப்டன் சுப்மன் கில் 6 ரன்களில் அவுட்டானார். அடுத்த சில ஓவரில் மறுபுறம் அதிரடியாக விளையாடிய கேப்டன் rohitsharma 35 ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து வந்த ரிஷப் பண்ட் காட்டுத்தனமாக இறங்கி சென்று அடிக்க முயற்சித்து 6 ரன்னில் அவுட் ஆகி ரசிகர்களை கடுப்பேற்றினார். அதனால் 63 என தடுமாறிய இந்திய அணிக்கு நங்கூரத்தை போட முயற்சித்த viratkohi 20, அக்ஷர் பட்டேல் 2, ஸ்ரேயாஸ் ஐயர் 8 ரன்களில் துனித் வெல்லலகே சுழலில் அவுட்டானார்கள். போதாக்குறைக்கு அறிமுக வீரர் ரியான் பராக் 15, சிவம் துபே 9 ரன்களில் வண்டர்சே சுழலில் அவுட்டானார்கள். இறுதியில் தமிழகத்தின் வாஷிங்டன் சுந்தர் 30 ரன்கள் எடுத்து போராடியும் 26.1 ஓவரிலேயே இந்தியாவை 138 ரன்களுக்கு சுருட்டிய இலங்கை 110 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. அந்த அணிக்கு அதிகபட்சமாக துனித் வெல்லலாகே 5, ஜெஃப்ரி வாண்டர்சே 3 விக்கெட்டுகளை எடுத்தனர். அதனால் 2-0 என்கின்ற கணக்கில் வலுவான இந்தியாவை தோற்கடித்த இலங்கை 2023 ஆசிய கோப்பை ஃபைனல் தோல்விக்கு பழி தீர்த்து இத்தொடரை வென்றது. அதைவிட 1997க்கு பின் முதல் முறையாக இந்தியாவை ஒரு இருதரப்பு ஒருநாள் தொடரில் தோற்கடித்து இலங்கை நிம்மதி பெருமூச்சு விட்டு சாதனை படைத்துள்ளது. கடைசியாக 1997ஆம் ஆண்டு இதேபோல அர்ஜுனா ரணதுங்கா தலைமையிலான இலங்கை சச்சின் தலைமையிலான இந்தியாவை தங்களது சொந்த மண்ணில் 3-0 என்கின்ற கணக்கில் தோற்கடித்திருந்தது. மறுபுறம் கௌதம் கம்பீர் பொறுப்பேற்ற முதல் தொடரிலேயே 27 வருடங்களுக்கு பின் முதல் முறையாக இலங்கைக்கு எதிரான இருதரப்பு ஒருநாள் தொடரில் இந்தியா அவமான தோல்வியை சந்தித்துள்ளது. இதுபோக 2010 ஆகஸ்ட் மாதத்திற்கு பின் முதல் முறையாக இலங்கைக்கு எதிராக அடுத்தடுத்த 2 ஒருநாள் போட்டிகளில் தோல்வியை சந்தித்து இந்தியா மற்றொரு அவமானத்தையும் சந்தித்துள்ளது.